வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஐபி ஜாதகம் பார்க்க போகிறோம். யார் அந்த விஐபி யார் அப்படின்னா, இளைய தளபதி விஜய் அவர்களுடைய ஜாதகத்தை பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கு, அரசியலில் அவர் வெற்றி பெறுவாரா, அரசியலில் இவருடைய கிரகங்கள் சாதகமா இருக்கா? இது அரசியல் காரணங்களுக்காக போடப்படவில்லை. என்னன்னு கேட்டிங்கன்னா, அவருடைய ஜாதக அமைப்புக்காக போடப்படுகிறது. அதனாலதான் அவருடைய ஜாதகத்தினுடைய ஒரு அந்த நவகிரகங்களின் ஒரு அமைப்பை நம்ம பார்க்க போறோம். இவர் பார்த்தீங்க அப்படின்னா பிறந்தது பார்த்தீங்கன்னா 22/6/1974இல் பிறந்திருக்கிறாரு. சென்னையில் பிறந்திருக்கிறாரு. 9:25 AM பிறந்திருக்கிறாரு. இவர் பிறந்த லக்னம் கடக லக்னம், கடக ராசியிலேயே பிறந்திருக்கிறாரு. பார்த்தீங்க அப்படின்னா 12 லக்னங்களிலேயே சிறந்த லக்னம் பார்த்தீங்கன்னா சர லக்னமான கடக லக்னம் தான் முதன்மை சிற லக்னம். அதுதான் மிகப்பெரிய வலுவான லக்னம்னு சொல்லப்படுது ஜோதிட விதிப்படி. அந்த லக்னத்துல பிறந்தாவே ஒரு சிறப்பு தான். அந்த லக்ன அமைப்பு பார்த்தீங்கன்னா லக்னத்திலேயே சந்திரன் ஆட்சி பெற்று இருக்கிறார். இவருடைய ஜாதக கட்டம் மேலே வரும், நீங்க பாருங்க. எல்லாம் இவருடைய ஜாதக கட்டம் மேலே வரும் பாருங்க. பாத்தீங்க அப்படின்னா சந்திரன் லக்னத்திலேயே, செவ்வாய் லக்னத்திலேயே, 5ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது, 12ஆம் இடத்துல சூரியன் புதன் சனி. இப்படி கிரக நிலை இருக்கக்குள்ள இவருக்கு பாத்தீங்கன்னா பிறக்கக்குள்ள சனி திசை, பூச நட்சத்திரத்துல பிறந்தவர். சனி திசை 17 வருஷம் 8 மாசம் 3 நாள் வரைக்கும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புதன் திசை. இவர் புதன் திசையில தான் சினிமா துறைக்குள்ளே வந்தாரு. நாளைய தீர்ப்பு இவருக்கு ஃபர்ஸ்ட் படம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே வெற்றிங்கிற படத்துல அறிமுகம் ஆயிட்டாரு குழந்தை நட்சத்திரமா. பாத்தீங்க அப்படின்னா குழந்தை நட்சத்திரமா அதுலயே அறிமுகம் ஆயிட்டாரு. ஹீரோவா நடிச்சது தான் நாளைய தீர்ப்பு திரைப்படம் அவருடையது. பாத்தீங்க அப்படின்னா நாளைய தீர்ப்பு அவ்வளோ ஒன்றும் ஓடலை, பெருசா சொல்லப்படலை. அவருடைய ஜாதகத்துக்கு வருவோம். பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து புதன் திசை நடந்துட்டு இருக்கு. புதன் திசை நடந்து முடிஞ்சு இப்ப சுக்கிரன் திசை நடக்குது. சுக்கிரன் திசை 25/2/2036 வரைக்கும் இருக்குன்னா கிட்டத்தட்ட 10 வருஷ காலகட்டங்கள் இவருக்கு சுக்கிரன் திசை தான் நடக்கும். இந்த சுக்கிரன் நன்மையை செய்வாரா தீமையை செய்வாரா அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் திசையில ராகு புத்தி போயிட்டு இருக்கு. இப்ப அரசியல் அமைப்பு படி பாத்தீங்க, அரசியல் ரீதியாக இவர் வந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அரசியல்ல பாத்தீங்க அப்படின்னா மாஸ் கூட்டம் இருக்கு, அதெல்லாம் யாரும் இல்லைங்களே. பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனோட கேது சேர்ந்ததுனால கேது வந்து மூணு மடங்கா பெருக்கக்கூடிய பலன், கவர்ந்து பலனை கொடுக்கக்கூடிய அமைப்புல கேது இருக்கிறதுனால, சுக்கிரன் திசைய நடப்புல இருக்கிறதுனாலையும் இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் என்றால் பெண் கிரகம். அந்த சுக்கிரன் தசை வந்து பங்கம் இல்லாம ஆட்சி பெற்று 11ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த வெற்றி ஸ்தானம் என்ன துறை, அந்த காரகம் என்ன துறை, சினிமா துறை அப்படிங்கிறதுனால அதுல உச்ச நட்சத்திரமா இருக்கிறாரு விஜய் அவர்கள். அதுல உச்ச நடிகரா இருக்கிறாரு. அதுக்கு காரணம் சுக்கிரனே காரகம். சுக்கிரன் தசை 20 வருஷம் நடக்கிறதுனாலேயே இன்னும் 10 வருஷ காலகட்டம் சுக்கிரன் தசை நடக்குது. இவர் சுக்கிரன் திசையில இந்த சுக்கிரன் திசை முடிகிற வரைக்கும் சினிமா துறையிலையும் இருப்பாரு. சினிமாவில் நடிக்கலன்னு சொல்லியிருக்கிறாரு, இல்லை நடிப்பாரு. சுக்கிரன் திசையில சுக்கிரன் திசை முடிகிற வரைக்குமே சினிமா ஃபீல்டில் இருப்பாரு. அதுலேயும் உச்ச நட்சத்திரமா இருப்பாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா அதனுடைய காரக ஆதிபத்திய அமைப்புல அதுல இருப்பாரு. அரசியல் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா சனியோட சேர்ந்து சூரியன் இருக்கிறதுனாலையும் இவர் பார்த்தீங்க அப்படின்னா சனியோட சேர்ந்து இருக்கிறதுனாலயே அரசியல்ல வந்து வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. பார்த்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கிறது ராகு புத்தி. ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. பதவியை கொடுக்கக்கூடிய 5ஆம் இடத்துல சுக்கிரன் பார்த்த ராகு தான் இருந்தாலும் அவருக்கு பதவி கொடுப்பாரா அப்படின்னா கொடுக்க மாட்டாரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து நேரடியா சினிமா துறையில கூட நேரடியா இவர் வெற்றி பெறல. அதுக்கு வந்து ஒரு ஸ்டார் நடிகர் தேவைப்பட்டாரு. விஜயகாந்த் என்கிற ஒரு அவரோட சேர்ந்து நடிச்சதுனால தான் இவருக்கு அடுத்தடுத்த படங்கள் வெற்றி படங்களா கொடுக்க முடிஞ்சது, வாய்ப்புகள் கிடைச்சிச்சு. அதே போல அரசியல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரசியல் கட்சிகளோட சார்ந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளோட சார்ந்து இவர் இருந்தார் அப்படின்னா அரசியல்லையும் இது மாதிரி வெற்றி பெறலாம். அதில் தனிச்சு நின்னாரு அப்படின்னா அரசியலில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. ஜாதக ரீதியா நீங்க அரசியல் காரணங்களாக எடுக்கப்பட வேண்டாம். ஜாதக ரீதியா இவர் வந்து இவருடைய ஜாதக அமைப்பு மற்ற கட்சியோட சேர்ந்து போனா இவருக்கு லாபம், அந்த கட்சிக்கு லாபம். ஆனா இவர் தனிச்சு நின்னாரா இவருக்கு லாபம் கிடையாது, இவருக்கு லாபம் கிடையாது, அதுல நஷ்டம்தான் வரும். இந்த 2026 தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து அவயோகருங்கிற ஒரு அமைப்புல பார்த்தீங்கன்னா அவயோகர்கள் பதவி பட்டத்தை கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அமைப்புல அரசியல் ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி தனிச்சு நின்னாருன்னா வெற்றி பெறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கம்மி. எந்த கட்சியோடு சார்ந்து நின்னாரு, ஏதோ ஒரு கட்சியோடு சார்ந்து நின்னாருன்னா இவர் வெற்றி பெறுவார். எந்த கட்சியும் சார்ந்து தனிப்பட்ட முறையில நின்னாருன்னா வெற்றி வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது. வணக்கம் நண்பர்களே, அடுத்த வீடியோ.